என்எச்ல எங்கெங்க வந்திருக்கோ அது முழுசும் கொண்டு வந்தவர் நம்முடைய அசோக்குமார் அவர்கள். அதே போல கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் மத்திய அரசு பள்ளியை கொண்டு வந்தவர் நம்முடைய அசோக்குமார் அவர்கள். இப்படி ஐந்து ஆண்டுகளில் அவர் தன்னுடைய முயற்சியில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து இந்த மாவட்டத்திற்கு பல்வேறு வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார். காவிரிப்பட்டினத்தில் அந்த சாலை ஊருக்கு செல்கின்ற போது பல்வேறு விபத்துகள் ஏற்பட்டு நிறைய பேர் இருந்தார்கள். ஆனால் தனியாக ஒரு சாலை போட்டு காவிரிப்பட்டினம் செல்வதற்குரிய வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்தவர் நம்முடைய அசோக்குமார் அவர்கள். இப்படி ஐந்தாண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அசோக்குமார் அவர்கள் இவ்வளவு பணியை செய்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெற்றி பெற்ற செல்லக்குமார் என்ன செய்தார்? ஒண்ணுமே செய்யல, ஆளே வரல, ஆளே பார்க்க தெரியாது, செல்லக்குமார்னா யாருன்னே தெரியாது. அப்படிப்பட்டவர் ஐந்தாண்டு காலம் இருந்துட்டு ஊருக்கு போயிட்டார் அவர், இப்ப இல்ல. அதே போல்தான் இப்போது இருக்கிற வேட்பாளர், இப்போது இருக்கிற வேட்பாளர் கூட கோபிநாத் அவர் கூட பெங்களூரில் குடியிருக்கிறார். அவர் நிச்சயமாக ஒரு பணியும் செய்ய மாட்டார். எப்படி இரண்டாயிரத்தி பதினாலில் நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்த அசோக்குமார் அவர்கள் தன்னுடைய கடமையை எப்படி செய்தாரோ அதை போல இன்று நம்முடைய வேட்பாளராக இருக்கின்ற அன்பு சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்கள் நிச்சயமாக உங்களோடு இருந்து மத்திய அரசின் வாயிலாக செயல்படக்கூடிய திட்டங்கள் அத்தனையும் கொண்டு வருவதற்கு கடுமையாக முயற்சி எடுத்துக் கொள்வார். காரணம், அவருக்கு பல்வேறு மொழி தெரியும், ஐந்து ஆறு மொழிகள் தெரியும். ஆங்கிலம் நன்றாக பேசுவார், உருது நன்றாக பேசுவார், இந்தி நன்றாக பேசுவார், தமிழ், தெலுங்கு, கன்னடம் இப்படி பல மொழிகளை அறிந்த காரணத்தினால் நாடாளுமன்றத்தில் யார் எந்த கேள்வியை கேட்டாலும் எந்த மொழியில் பேசினாலும் புரிந்து கொண்டு நம்முடைய மாநிலத்திற்கு, நம்முடைய நாடாளுமன்றத்திற்கு தேவையான திட்டங்களை நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்து உடனடியாக நிறைவேற்றுவதற்கு மத்திய அரசை அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு திறமைமிக்க வேட்பாளர். அந்த வேட்பாளருக்கு ஒதுக்கியுள்ள சின்னமான இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களை தேடி, உங்களை நாடி, உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார்.
நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக்குமார் பாஸ்போர்ட் ஆபீஸ் இங்கதான் கொண்டு வந்தார். பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் வாங்கணும்னா நம்ம மெட்ராஸுக்கு போகணும். ஆனா கிருஷ்ணகிரிலே பாஸ்போர்ட் வாங்குற அளவுக்கு இங்கே கொண்டு வந்துட்டாரு. அதே மாதிரி ட்ரெயின் டிக்கெட் எடுக்கிறதுக்கு கிருஷ்ணகிரிலே போய் டிக்கெட் எடுக்கலாம். இவ்வளவு வசதிகளை செய்து கொடுத்தவர்.
உங்களை தேடி, உங்களை நாடி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை, மேலான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிங்கள் என கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்.
கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் கே பி எம் அவர்கள் ஜே பி என்கிற ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு உங்களிடத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் அமைச்சர், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே பி எம் அவர்களும், கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அசோக்குமார் அவர்களும் உங்களை தேடி, உங்களை நாடி, உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார். முன்னாள் முன்னாள் வட்ட செயலாளர் வடிவேல் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார். முன்னாள் வட்ட செயலாளர் வடிவேல் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்துக் கொண்டிருக்கிறார். இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களை தேடி, உங்களை நாடி, உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். கிருஷ்ணகிரி வாழ் பொதுமக்களை சந்தித்து பாப்பாரப்பட்டி வாக்கு பாப்பாரப்பட்டி வாக்காளர் பெருமக்களை சந்தித்து வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை, மேலான வாக்குகளை வாக்களிங்கள். இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, அந்த இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிங்கள் என கேட்டு உங்களை தேடி, உங்களை நாடி, உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார். கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர், வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே பி எம் அவர்களும், கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் அண்ணன் அசோக்குமார் அவர்களும் உங்களை தேடி, உங்களை நாடி, உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். வாக்களிங்கள் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த சின்னம் இரட்டை இலை சின்னம். புரட்சித் தலைவி அம்மா பாதுகாத்த சின்னம் இரட்டை இலை சின்னம். அந்த இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் கே பி எம் அவர்கள் உங்களிடத்தை வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை, மேலான வாக்குகளை வாக்களிங்கள். இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இந்த இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிங்கள் என கேட்டு உங்களை தேடி, உங்களை நாடி, உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த சின்னமாம் இரட்டை இலை சின்னம். புரட்சித் தலைவர் எடப்பாடியார் ஆட்சி பெற்ற வேட்பாளர் அண்ணன் கே பி எம் ஜெயபிரகாஷ் அவர்கள், கேப்டன் விஜயகாந்த் ஆட்சி பெற்ற வேட்பாளர், எஸ் பி ஆட்சி பெற்ற வேட்பாளர்.
உங்கள் நியூஸ் செவன் தமிழின் புதிய பரிணாமம். டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள் news seven Tamil YouTube, Facebook, Instagram, ShareChat, X போன்ற தளங்களை தொடர்ந்து தனித்துவத்துடன் செய்திகளை விரைவாக வழங்க வாட்ஸ்அப் சேனலாக உங்கள் உள்ளங்கையில் உண்மை செய்திகளை உடன்.